Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதே மாதிரி இப்போ இடைத்தேர்தல் நடந்தாலும் நடக்கலாம், உள்ளாட்சி தேர்தலும் வந்து வர இருக்கு. ஸோ இப்போ வந்து Stalin தேர்தல் பணிகளில் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி Stalin திமுகவோட முக்கிய நிர்வாகிகள் திமுகவினர்கிட்ட ஒவ்வொரு ஊராட்சியிலையும் போய் ஊராட்சி சபையை கூட்டி மக்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாங்க. மக்களிடம் சொல்வோம் வெல்வோம் அப்படின்ற திட்டத்தை வந்து இப்போ Stalin வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் முதல் கட்டமாக வந்து திருவாரூர்ல இருக்க புலிவலம் ஊராட்சி சபை கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. இதுல வந்து Stalin நேரடியாக போய் மக்களை சந்திச்சிருக்காங்க. அவங்க கிட்ட கோரிக்கைகளையும் குறைகளையும் வந்து கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மக்களுக்கு நிறைய ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் வந்து வழங்கியிருக்காங்க. Stalin வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து தமிழகத்துல மக்களுக்கு விரோதமான பாஜக அதிமுகவானது மக்களுக்கு பிடிக்காத நிறைய திட்டங்களையும் செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ வரக்கூடிய தேர்தலில் இவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கும் இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஸோ மக்களாகிய நீங்க தான் வந்து ஒரு நல்ல தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கணும், அதற்கான உரிமையும் வந்து உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு Stalin வந்து மக்கள் மத்தியில தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில திருவாரூர் மாவட்டம் புலிவளத்துல ஊராட்சி சபை கூட்டத்தை திமுக தலைவர் Stalin வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்சியோட ஊராட்சி செயலாளர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கிட்ட Stalin வந்து கலந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க. Stalin வந்து இந்த ஊராட்சி சபை கூட்டத்துக்கு வந்தப்ப அந்த பகுதியை சேர்ந்த திமுக தொண்டர்கள், மகளிர் அணி, மாணவர் அணி இவங்கெல்லாம் வந்து பட்டாசு வெடிச்சு Stalin உக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப Stalin ஐ தொடர்ந்து திமுகவினர் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் போய் மக்களை நேரடியா சந்திச்சு இப்ப தமிழகத்துல நடக்கிற ஆட்சியை பத்தியும் பாஜகவை பத்தியும் மக்கள் மத்தியில எடுத்து சொல்ல இருக்காங்களாம். சோ அதே மாதிரி தேர்தலுக்காண்டி திமுகவுக்கு ஆதரவு திரட்டவும் இருக்காங்களாம். தேர்தலுக்காண்டி Stalin வந்து இப்ப அதிரடியா நிறைய நடவடிக்கைகளையும் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.